மண்டபம் என்ற மீனவ கிராமப் பகுதி இருந்தது. அங்கு மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையில் வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமியை அன்றாடம் வழிபட்டு வந்தார். ஒரு நாள் மரைக்காயர் கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தபோது திடீரென கடலில் சூறாவளி காற்றுடன் பேய்மழை பெய்ய ஆரம்பித்தது. அதில் அவருடைய பாய்மரப் படகு நிலைகுலைந்து எங்கேயோ அடித்து சென்றது. அப்படியே வெகு தூரம் சென்ற பிறகு படகு ஒரு பாசி படர்ந்த பாறையின் மேல் மோதி நின்றுவிட்டது. அதில் அந்த பாசி படர்ந்த பாறை அப்படியே சரிந்து மூன்று துண்டுகளாக அந்த படகில் விழுந்துவிட்டது. பாறை சரிவதற்காகவே காத்திருந்தது போல் அதுவரையில் அடித்து துவைத்து வந்த பேய் மழையும் நின்றது. மரைக்காயர் படகில் கொண்டு வந்த பாசி படர்ந்த பாறை கற்களை என்ன செய்வது என்று தெரியாமல் வீட்டுக்கு படிக்கல்லாக போட்டு வைத்தார். வீட்டுக்குள் சென்று வருபவர்கள் அந்த பாறைக்கல் மீது நடந்து நடந்து பாறை மேலிருந்த பாஷி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி சூரிய வெளிச்சத்தில் பளபளவென்று மின்னத் தொடங்கியது. பாறை மின்னுவதை பார்த்த மரைக்காயர் அந்த மங்களநாத சுவாமிதான் தன்னுடைய வறுமையை போக்க அளித்த பரிசு என்று நினைத்தார். அந்த மின்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக அளித்தால் வறுமை நீங்கும் என்ற நல்லெண்ணத்துடன் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். அங்கு தனக்கு நடந்த அனைத்தையும் விளக்கிக் கூறி தன்னிடம் ஒரு பச்சை பாறை உள்ளது என்று தெரிவித்தார். பாண்டிய மன்னர் பாறையை சோதித்து பார்த்த அவர்கள் மன்னரிடம், இது விலை மதிப்பற்ற அபூர்வ மரகதக் கல், உலகில் வேறு எங்கு தேடினாலும் நிச்சயம் கிடைக்காது என்று சொன்னார்கள். உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சை பாறை கற்களுக்கு உரிய பொற்காசுகளை வெகுமதியாக அளித்து வழி அனுப்பி வைத்தார். நடராஜர் சிலை வடிக்க பலிடங்களிலும் தேடி கடைசியில் இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தரான ரத்தின சபாபதியைப் பற்றி கேள்விப்பட்டு அவரை நடராஜர் சிலை வடிக்க அனுப்பி வைக்குமாறு இலங்கை மன்னருக்கு ஓலை அனுப்பினார். சிலையை வடிக்க அந்த பாறையை பார்த்தவுடனேயே மயங்கி சரிந்தார். மன்னரிடத்தில் தன்னால் மரகத நடராஜர் சிலையை செய்ய முடியாது என்று பின்வாங்கி சென்று விட்டார். இதனால் மனமுடைந்த பாண்டிய மன்னர் அந்த மங்களநாத சுவாமி சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்தார். அப்போது நான் மரகத நடராஜர் சிலையை வடித்துத் தருகிறேன், மன்னா கவலை வேண்டாம் என்று ஒரு குரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பிய மன்னர் அங்கே ஒரு மனதை மயக்கும் வகையில் ஒரு சித்தர் நிற்பதைக் கண்டார். அவர்தான் சித்தர் சண்முக வடிவேலர். உடனே மன்னரின் கவலை நீங்கியது. மரகத நடராஜர் சிலையை வடிக்கும் பொறுப்பை சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார்.